ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் நல்லா இருக்கேன். எல்லாருமே வந்து பெருமாளுக்கு வந்து மூன்றாவது சனிக்கிழமை வந்து தளிகை போட்டு சாமி கும்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் வந்து சாமி கும்பிட்டுருந்தேன். அந்த வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் நான் எப்படி சாமி கும்பிட்டேன், என்னென்ன செஞ்சு நெய்வேத்தியமாக சாமிக்கு படைச்சிருக்கேன் அப்படின்னு உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து சனிக்கிழமை காலையில் வந்து டே நாலு மணிக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நேரமாக நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டு தலை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நிலவாசல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மாக்கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் எந்த இடத்துல பூஜை பண்ணுறோமோ அந்த இடத்துலையும் நான் ஒரு மாக்கோலம் போட்டுருவேன். அதுக்கப்புறம் கிச்சன்லேயும் நான் மாக்கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சிம்பிளாக நெய்வேத்தியமாக காய்ச்சின பால் வச்சு நான் காலையில் சாமி கும்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் படைக்கணும் இல்லையா, தளிகை போடுறதுக்கு, அதுக்கு வந்து ஒன்று ஒன்றா ஒரு ஒரு வேலையாக நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு மதியம் போல் வந்து ஸ்டார்ட் பண்ணேன் ஒரு ஒரு வேலையாக. நான் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக வந்து விரதம் இருந்து தான் நான் வந்து சாமி கும்பிட்டேன். எதுவுமே காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் எதுவுமே சாப்பிடாம விரதம் இருந்து தான் வந்து நான் சாமி கும்பிட்டுருந்தேன். மதியத்துக்கு மேலே ஒரு மூணு மணிக்கு மேலே தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன் சமைக்கிறதுக்கு. அதாவது சாமிக்கு நைவேத்தியமாக படைக்கிறதுக்கு வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சக்கரை பொங்கல் வந்து வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நான் மற்றதெல்லாம் செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஒரு பக்கம் வந்து சக்கரை பொங்கலுக்கு ப்ரிப்பரேஷன் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மெதுவடை நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். மெதுவடை, இனிப்பு வடையும் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஃப்ரைட் ரைஸில் வந்து நான் தேங்காய் சாப்பாடு, புளி சாப்பாடு, அதுக்கப்புறம் லெமன் ரைஸு, கர்ட் ரைஸு, இதெல்லாம் மொத்தம் நாலு வகையான சாப்பாடு. அப்புறம் சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் இனிப்பு வடை, உளுத்த வடை, அதுக்கப்புறம் சுண்டல், இது எல்லாமே செஞ்சு நான் சாமிக்கு ரெடியாக எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து புரட்டாசி மாதத்தில் நம்ம தளிகை போடும்போது ஒரு டைமாவது நம்ம மாவிளக்கு போட்டு சாமி கும்பிட்டோன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால நான் வந்து மாவிளக்கு ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் பச்சரிசி மாவு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் வெல்லம் எடுத்துகிட்டு நெய் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் வந்து வர வரன்னு இருந்துச்சு அப்படின்னா நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நம்ம கரெக்டாக பதமாக வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நான் மாவிளக்கு ரெடி பண்ணிட்டேன். மாவிளக்கு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு மஞ்சள், குங்குமம், அந்த நாமம் அதெல்லாம் நம்ம வரைஞ்சதுக்கப்புறம் நம்ம பித்தளை தட்டு இருக்குல்ல, அதை எடுத்து வச்சுட்டு அதில் நம்ம ஒரு வெத்தலை வச்சுட்டு அதுக்கு மேலே அதை வச்சோம் அப்படின்னா அந்த நெய் ஊற்றி நம்ம தீபம் போட்டால் கூட வந்து கீழே வந்து எதுவும் சிந்தாது. அதனால் நல்லாயிருக்கும். அதனால் நான் அது மாதிரி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சுவாமிக்கு வந்து துளசி மாலை போட்டுட்டு.
அதுக்கப்புறம் கொஞ்சம் சாமந்தி பூ வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து துளசி தீர்த்தம் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சமாக நல்ல தண்ணி எடுத்துகிட்டு அதில் துளசி வந்து நம்ம நல்லா கழுவிட்டு அதில் அதில் போட்டுட்டு அதை துளசி தீர்த்தம் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து குத்து விளக்கெல்லாம் வந்து நம்ம திரி போட்டு வைக்கணும் இல்லையா, அதெல்லாம் வந்து எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அதுக்கு வந்து ஒவ்வொரு பூ வந்து எடுத்து வச்சுட்டு குத்து விளக்கு வந்து நான் ஏற்றி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம எந்த இடத்துல வந்து நம்ம பூஜை பண்ணுறோமோ அந்த இடத்துல நம்ம சங்கு சக்கரம் வந்து வரைஞ்சிட்டு நாமம் போட்டு வச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து நான் திண்ணீர் கலந்து அதில் நான் ஃபஸ்ட்டு வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் சந்தன குங்குமம் அதெல்லாம் வந்து நான் வச்சிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம மாவிளக்கு போட்டு வழிபடும் போது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம என்ன நினச்சி வேண்டுறோமோ கண்டிப்பாக அது நடக்கும். நான் இந்த வருஷம் தான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் சாமி கும்பிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் ஒரு வருஷம் கூட கல்யாணத்துக்கு அப்புறம் சாமி கும்பிட்டதில்லை. கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா வீட்டில் வந்து நாங்கள் கும்பிடுவோம், வருஷம் வருஷம் நாங்கள் கும்பிடுவோம். எப்போவும் வந்து அம்மா வீடு கும்பிடுவாங்க. ஆனால் ஆனால் அம்மா வீட்டில் கும்பிடும்போது வந்து இந்த மாதிரி கும்பிட மாட்டாங்க. தழுவு வச்சு வந்து கும்பிடுவாங்க. அஞ்சு இலை போட்டு அதில் வெள்ளை பொங்கல் மாதிரி வச்சு தழுவு போட்டு கும்பிடுவாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் செஞ்சு வச்சு பழங்கள் வச்சு நான் சாமி கும்பிட்டுருந்தேன். மூணு இலை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து தேங்காய் வாழைப்பழம் அதெல்லாம் வச்சுட்டு தேங்காய் வந்து அதுக்கப்புறம் தான் உடைப்போம். ஃபஸ்ட்டு வந்து வாழைப்பழத்தெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆரஞ்சு, கிரேப்ஸு, மாதுளைப்பழம் இதெல்லாம் நான் எடுத்து ரெடி பண்ணி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் சுவாமிக்காக செஞ்சு வச்ச ரைஸ் எல்லாம் வந்து பெருமாள் முகம் இருக்கு இல்லையா, சாமியோட முகம் மாதிரியே நான் வந்து ரைஸ்லாம் வச்சு நான் அழகாக வந்து அலங்கரிச்சிட்டேன். கண்டிப்பாக நம்ம எந்த ஒரு பூஜை பண்ணும் போது வெத்தலை பாக்கு வாழைப்பழம் இதை வச்சு தான் வந்து நம்ம வழிபடுவோம். அதே மாதிரி இந்த டைம் நான் வந்து வெத்தலை பாக்கு வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு நான் சாமி கும்பிட்டுருந்தேன். நான் வந்து ரெண்டாவதாக இருக்கிற இலையில வந்து சாப்பாடெலாம் வந்து எடுத்து வச்சிட்டேன். புளி சாப்பாடு, லெமன் ரைஸு, அதுக்கப்புறம் அந்த ஒயிட் கலரில் இருக்கிறது வந்து கேர்ட் ரைஸு அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் சைட்லலாம் வந்து சுண்டல் பொங்கல் அதெல்லாம் வச்சு நான் அழகாக வந்து பண்ணிட்டேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் மதியத்துக்கு மேலே ஒரு மூணு மணிக்கு மேலே தான் நான் வந்து சாப்பாடெலாம் ரெடி பண்ணேன், ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடெலாம் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து ஆறு மணி ஆறரை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் ஹஸ்பண்ட் வந்து வேலையிலேருந்து வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து பூஜை பண்ணாங்க. எங்கள் வீட்டில் யார் பூஜை பண்ணாலும் சரி, நான் பண்ணாலும் சரி, அவங்க பண்ணாலும் சரி, கண்டிப்பாக வந்து பெல் மணி அடிக்கிறேன் நான் மணி அடிக்கிறேன்னு சொல்லி ரெண்டு பேருமே வாங்கிப்பாங்க. எங்கள் பாப்பா ரெண்டு பேருமே வாங்கிப்பாங்க. வாங்கிட்டு நான் அடிக்கிறேன்ட்டு எங்கள் பெரிய பாப்பா தான் வந்து வச்சு அடிச்சிட்டு இருந்தா. சாமி கும்பிட்டு முடிக்க வந்து ஒரு ஏழு மணி ஆயிடுச்சு. ஏழு ஏழேகால் ஆயிடுச்சு. அந்த டைமில் தான் வந்து சாமி கும்பிட்டுருந்தோம். நான் வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் தான் தேங்காயெலாம் உடச்சிட்டு அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனைலாம் காட்டி சாமி கும்பிட்டுருந்தோம். சாமி கும்பிடும் போது வந்து நைட்டில் வந்து லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போவுமே கோவிலில் கூட திருப்பதியில் கூட வந்து இருட்டாக தானே இருக்கும். வெறும் தீப ஒளியில் மட்டும்தான் சாமி வந்து காமிச்சிருப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நாங்களும் வந்து லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெருமாள்கிட்ட வந்து பிளெஸ்ஸிங் வாங்கிட்டோம். எல்லா லைட்டுமே ஆஃப் பண்ணிவிட்டு குத்து விளக்கு மட்டும் எரிஞ்சிட்ருக்க மாதிரி, அப்புறம் மாவிளக்கு வந்து எரிஞ்சிட்ருக்கோம். அப்புறம் அந்த சீரியல் லைட்டு இது மட்டும்தான் இருந்தது. அது பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது.
ரொம்ப வந்து கோயிலுக்கே போயிட்டு வந்த ஃபீல் கிடச்சிது. ரொம்ப ரொம்ப திருப்தியாக வந்து சாமி கும்பிட்ட ஃபீல் வந்து இருந்துச்சு. நம்ம இந்த மாதிரி சாமி கும்பிடும் போது நல்ல பாசிட்டிவ் வைப் வந்து நம்மளை சுற்றி இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதே மாதிரி நேர்மறை எண்ணங்கள், நேர்மறை ஆற்றல் மட்டும்தான் நம்ம வீட்டில் வந்து இருக்கும். எப்போவுமே வந்து நம்ம செவ்வாய் வெள்ளிக்கிழமை சாமி கும்பிடும் போதே வந்து ந நல்ல ஃபீல் கிடைக்கும் இல்லையா? அது காலையில் நேரமாக எந்திரிச்சிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும் போது வந்து ரொம்ப நல்ல ஃபீல் கிடைக்கும்ல. அதே மாதிரி தான் இந்த மாதிரி டைம்லேயும் வந்து நல்ல ஃபீல் கிடைச்சிது. இந்த மாதிரி புரட்டாசி மாதத்தில் நம்ம வந்து பெருமாளுக்கு தளிகை போட்டு வழிபடுறதுனால ஏகப்பட்ட நன்மைகள் வந்து இருக்குது. பெருமாள் ஃபேஸ் மாதிரி முகம் மாதிரி நம்ம வந்து படையல் போட்டு வழிபட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஒயிட் ரைஸு, சாம்பார் சாதம் இந்த மாதிரி வச்சு வழிபட்டாலும் சரி, கண்டிப்பாக வந்து நிறைய பலன்கள் வந்து இருக்குது. அது வந்து ஒரு சிலர்லாம் வந்து முதல் சனிக்கிழமையிலே வந்து தளிகை போட்டு வழிபடுவாங்க. ஒரு சிலர் வந்து மூன்றாவது சனிக்கிழமையில தான் வந்து தளிகை போட்டு வழிபடுவாங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும் போது நிறைய செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். அதுக்கப்புறம் தொழிலில் வந்து எதாவது பிரச்சனை, வாழ்க்கையில் எதாவது பிரச்சனை, எந்த கஷ்டம் நஷ்டம் எது இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து சரியாகுங்கிறது நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வந்து சனி பகவானால் ஏதாவது பாதிப்பு இருந்துச்சு அப்படின்னா, அதாவது சனியின் தொல்லை ஏதாவது தோஷம் அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் வந்து கண்டிப்பாக வந்து அதெல்லாம் விலகி போகும். அதனால தான் வந்து ஏதோ தோஷம் இருந்தால் கூட ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து காகத்துக்கு வந்து சாப்பாடு வச்சுட்டு தான் வந்து சாப்பிடுவாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது தான். அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து சனி பகவானால் ஏதாவது துன்பங்கள் ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்ம இந்த மாதிரி பெருமாளை வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம்ம கும்பிடும் போது, சனி பகவானையும் நம்ம கும்பிடும் போது வந்து எல்லா தோஷங்கள் எல்லாமே விலகுங்கிறது நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்தில் நம்ம நான்வெஜ் சாப்பிடாம விரதம் இருந்து வழிபடும் போது வந்து நம்ம நினைத்த காரியங்கள் வந்து எல்லாமே நடக்குங்கிறது ஐதீகம். ஒவ்வொரு வருஷமும் வந்து புரட்டாசி மாதத்தில் வந்து இந்த மாதிரி விரதம் இருந்து வழிபடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நிறைய நன்மைகள் வந்து நமக்கு கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி நம்ம நம்பணும். நம்ம எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நம்ம நம்பினா மட்டும்தான் அது கிடைக்கும். நம்ம நம்பாமல் அரை மனசாக செஞ்சால் எதுவுமே நடக்காது, எதுவுமே கிடைக்காது. அதனால் முழுசாக வந்து நம்ம கும்பிடுறோம் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக நடக்கும் நடக்கும் அப்படின்னு நம்ம நினச்சி கும்பிட்டா மட்டும்தான் அது நடக்கும். அதே மாதிரி நம்ம பாசிட்டிவாக நினைக்கணும். பாசிட்டிவாக நினச்சிட்டு இது கண்டிப்பாக எனக்கு கொடுத்து ஆகணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது, வேண்டும் போது அது கட்டாயம் நடக்கும். கடைசியாக அப்புறம் வந்து தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தீர்த்தம் போடுவாங்க இல்லையா, அந்த தேங்காய் உடச்ச தண்ணி இருக்குல்ல, அதுலேயும் வந்து தீர்த்தம் போடுவாங்க. அப்புறம் துளசி தீர்த்தம்லாம் எடுத்து எனக்கு கொடுத்தாங்க பாப்பாவுக்கும் எங்களுக்கும். கொடுக்கும்போது அதை வந்து கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லி வழிபடணும். அப்படி சொன்னோம் அப்படின்னா சாமியே வந்து வீட்டுக்குள்ளே வந்து நமக்கு வந்து பிளெஸ்ஸிங் பண்ணுற மாதிரி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வந்து வீட்டில் மாவிளக்கு போட்டு நம்ம பெருமாளை வந்து வழிபடும் போது கட்டாயம் வந்து அந்த இடத்துல பெருமாள் வந்து எழுந்தருளி இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி செய்யும் போது கண்டிப்பாக நமக்கே வந்து ஒரு ஃபீல் கிடைக்கும். நீங்கள் யாராவது மூன்றாவது சனிக்கிழமையில் இந்த மாதிரி தளிகை போட்டு வழிபடுங்க அப்படின்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து லாஸ்ட்டாக வந்து லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாமி கும்பிட ஆரம்பித்தோம். இந்த நாள் வந்து திருப்தியாக வந்து சூப்பராக போச்சு. நல்லா வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.